Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. நீதிமொழிகள் இருபத்தேழாம் அதிகாரம் முதலாம் வசனம். நாளைய தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே, ஒரு நாள் பிறப்பதையே அறியாயே. நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனம். நாளைய தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே, ஒரு நாள் பிறப்பதை அறியாயே என்று சாலமோன் ராஜா சொல்கிறார். தாவீதின் மகன் சாலமோன் தன்னுடைய தகப்பனை பற்றி நன்கு அறிந்திருந்ததால் அவ்வாறு சொன்னார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார் என்பதையும், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர், கர்த்தருடைய கரம் அவர் மேல் இருந்தது என்பதையும் உணர்ந்து அந்த கிருபைகள் நமக்கு வேண்டும் என நாம் ஜெபிக்கிறோம். ஆனால் தாவீது ராஜா நித்தமும் தன் உயிரை காக்க ஓடின ஓட்டத்தையும் போராட்டத்தையும் நாம் நினைத்து பார்க்கிறோமா? சவுலுக்கு மட்டும் பயந்து தாவீது ஓடவில்லை. ஒவ்வொரு நாளும் தாவீது தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் அவர்களை பார்த்தும் பயந்து ஓடி ஒளிந்தார். மறுநாளை குறித்த நிச்சயம் அவருக்கு இல்லை. எப்போது தன் உயிரை சவுலும் தன்னுடைய பிள்ளைகளும் எடுப்பார்களோ என்று பயந்து ஓடின தாவீதை அவனுடைய மகன் சாலமோன் நன்கு அறிந்திருந்ததால் சாலமோன் நாளைய தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே, ஒரு நாள் பிறப்பதை அறியாயே என்று சொல்கிறார். ஆம், இன்று நம்மிடம் அநேகர் நாளைய தினத்தை குறித்து வாக்கு கொடுக்கிறார்கள். நாளைய தினத்தை குறித்து நாமும் பயந்து பயந்து ஓடுகிறோம். நாளை எனக்கு இவர்கள் உதவி செய்வார்கள், அவர்கள் உதவி செய்வார்கள், அவர்கள் என்னை காப்பாற்றுவார்கள், இவர்கள் என்னை காப்பாற்றுவார்கள், இவரால் நான் வாழ முடியும், அவரால் நான் வாழ முடியும் என்று நாளைய தினத்தை நம்பி ஓடுகிற நம்முடைய முடிவு என்ன? பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ள சம்பவத்தை நம்முடைய வாழ்க்கைக்கு பாடமாக எடுத்துக்கொள்ளலாம். சமாரியாவில் கொடிய பஞ்சம் ஏற்பட்ட போது இஸ்ரவேல் ராஜாவிடம் இரண்டு பெண்கள் வந்தார்கள். ராஜா அவளை பார்த்து, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு ஒரு ஸ்திரீ, இந்த ஸ்திரீ என்னை நோக்கி, உன் மகனை தா, அவனை இன்று தின்போம், நாளைக்கு என் மகனை தின்போம் என்றாள். அப்படியே என் மகனை ஆக்கி தின்றோம். மறுநாளில் நான் இவளை நோக்கி, நாம் உன் மகனை தின்ன அவனை தா என்றேன். அவள் தன் மகனை ஒழித்து விட்டாள் என்றாள். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இப்படித்தான் நம்மையும் நாளை பார்த்து கொள்கிறேன், நாளைக்கு இது நடக்கும், அது நடக்கும் என்று சொல்லி ஏமாற்றுபவர்கள் அநேகர். நாளை நடக்கப் போகிற நிகழ்வுக்காக இன்று ஏமாந்து விடாதீர்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாளைக்காக கவலைப்படாதிருங்கள் என்று நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். எனவே நாளை தினத்தை மனிதர்களிடம் கொடுக்க வேண்டாம், கர்த்தரிடத்தில் கொடுப்போம். கவலையின்றி ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஆமேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையில் நீர் எங்களுக்கு தந்தருளின ஒவ்வொரு நாளும் உம்முடைய நாளாக, உம்முடைய கரத்தின் கிரியைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.